ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Reaction video பார்த்தீங்கன்னா மாபு க்ரஷ் அவரோட வீடியோ தான் நம்ம Reaction பண்ண போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கு அந்த டேபிள போய் சீக்கிரம் க்ளீன் பண்ணு. Okay sir. என்னடா ரெஸ்டாரண்ட் இவ்வளவு ரஷ்ஷா இருக்கு? ஆமாண்டா. சரி வா, வேற ரெஸ்டாரண்ட் போலாம். ஆமா, அதான் correct. Sir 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 restaurant ரஷ்ஷா இருக்குன்னு நீங்க எந்த ஒரு டென்ஷனுமே எடுத்துக்க வேணாம் சார். நீங்க சண்டேவோ மண்டேவோ நீங்க எப்போ வந்தாலும் உங்க எல்லாருக்கும் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்.
ஓகே,
இந்தாங்க சார் மெனு பாருங்க. இதுல உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஜஸ்ட் உங்க கையை தூக்குனா மட்டும் போதும், நான் உடனே ஓடி வந்துருவேன்.
கையை தூக்கணும் வந்துடுவாராம்.
இப்போ நான் போறேன் சார். உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா ஜஸ்ட் கையை மட்டும் தூக்குங்க. சார் ஆ இதோ வந்துட்டேன் சார், சொல்லுங்க. ஆல்ரெடி நான் இதை பார்த்தாச்சு. ரெண்டு சிக்கன் பீஸ் எடுத்துட்டு வந்துருங்க. Okay sir. Sir சொல்லுங்க சார். அப்படியே ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் எடுத்துட்டு வாங்க. Okay sir.
Okay,
ஒரு வாட்டர் பாட்டில்.
எப்பா முடியலடா.
சார் சொல்லுடா. மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நீங்க இது மட்டும் போய் எடுத்துட்டு வாங்க. கொண்டு வரேன் சார்.
இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டு
காரம் கொஞ்சம் கம்மியா? நான் காரம் கொஞ்சம் அதிகமா போடலாம். ஒரு டிராகன் சிக்கன்னா. நான் ஒரு டிராகன் சிக்கன்னா. டேய் வந்து பார்த்து பண்ணுவா. நான் ஒரு டிராகன் சிக்கன்னா.
கேட்கல,
ப்ரோ, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? கேக்குது ப்ரோ. உங்களுக்கு கேக்குது ப்ரோ. அப்புறம் ஏன் ப்ரோ அந்த ஆளுக்கு மட்டும் கேட்க மாட்டேங்குது? நான் ஒரு டிராகன் சிக்கன்னா. ஹலோ, நான் ஒரு டிராகன் சிக்கன்னா. நான் ஒரு டிராகன் சிக்கன்னா. நான் ஒரு டிராகன் சிக்கன்னா. நான் இங்க பாருண்ணா. நான் ஒரு டிராகன் சிக்கன் கொடுண்ணா.
காது கேட்கல.
நான் ஒரு டிராகன் சிக்கன்னா. நான் நான் வேற கடைக்கு போறேன். என்னப்பா வேணும்? நான் நான் அவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருந்தது உன் காதுலயே விழலையா? வா, அவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க முடிச்சுதான் கொண்டு வர முடியும். என்கிட்ட இந்த பத்து கையா இருக்கு. அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா ஏதாச்சும் பண்ணலாம்ல. என்ன நாலு சொல்ல வரியா?
ஐயோ,
நாலேஜ். தம்பி, பே பண்ணியாச்சுல? ஆ, பே பண்ணிட்டேனா. சரிப்பா, இப்ப சொல்லுப்பா, உனக்கு என்ன வேணும்? ஒரு டிராகன் சிக்கன்னா. தம்பி, நம்ம டிராகன் சிக்கன் இல்லப்பா, பெரிய பேனர்ல போட்டிருக்கீங்க.
டிராகன் சிக்கன்லாம் இல்லைப்பா, அவங்க கடை பேரு டிராகன் சிக்கன்.
டிராகன் சிக்கன் நம்ம கடை பேரு. நம்ம கிட்ட சிக்கன் ஃப்ரைட் சிக்கன் ரைஸ் இந்த மாதிரி தான் இருக்கு.
இங்க இல்லையாண்டா?
Hi sir, I hope you you really enjoy the food. நம்ம ரெஸ்டாரண்ட்டை பத்தி ஒரு ரிவ்யூ கொடுக்க முடியுமா சார்? ஆக்சுவலா இதை நான் சொல்லி ஆகணும். இங்க நான் ரெகுலரா வருவேன். ஆனா இன்னைக்கு சிக்கன் லாலிபாப் நல்லா இல்ல.
நல்லா இல்லையா? நல்லா இல்லை மேடப்பா, சாப்பிட்டு பல்ல குத்திக்கிட்டு இருந்த.
ரியலி சாரி சார், இன்னைக்கு வியாழன்றனால. வேணும்னா உங்க சிக்கன் லாலிபாப்பை நான் உடனே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன் sir. Sir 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 அதான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேனே, இப்ப சிக்கன் லாலிபாப் கொடுத்தா எப்படி சாப்பிடுறது? சரி சார், அப்ப நான் சிக்கன் லாலிபாப் பார்சல் பண்ணி தரேன். நீங்க வீட்ல போய் சாப்பிட்டு பாருங்க. அட வேணாம், விடுங்க சார். வேணும்னா ஒண்ணு பண்ணலாம் சார். நீங்க சாப்பிட்ட அந்த சிக்கன் லாலிபாப்புக்கு பில் பே பண்ண வேணாம். அதை விடுங்க சார், நீங்க வேற. சரி சார், நீங்க நெக்ஸ்ட் டைம் நம்ம ரெஸ்டாரண்ட் வரும்போது உங்களோட என்டையர் பில் நாங்க பாத்துக்கிறோம் சார். சார், இப்ப இதெல்லாம் பண்ணி என்ன ஆக போகுது? என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேஸ்டா போச்சு. வேணும்னா இப்படி பண்ணலாமா பாருங்க சார். உங்க வீட்டுக்கு தேவையான ஒன் மந்த் மளிகை சாமானை நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு மாசத்துக்கு அது உங்களுக்கு ஓகே தானே சார்?
சூப்பரு.
ஹாப்பி தானே சார்? இதெல்லாம் பண்ணதால இப்ப என்ன சார் ஆக போகுது? விடுங்க சார், நீங்க வேற. சரி okay sir.
Okay sir.
Sir sir sir, ஏதோ ஆசைப்பட்டீங்க.
ஆ
ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை சாமான் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. ஹாப்பி தான்.
நான் ஹாப்பி தான்.
அட்ரஸ் சொல்றேன், அனுப்பிச்சு விட்ருங்க. Okay sir. அப்புறம் சார், இந்த ஃபுட் எல்லாம் சூப்பரா இருந்தது. Very good. Thank you so much sir.
ஒரு மாதம் மளிகை ஜாமான் கொடுக்குறான்னு சொன்னால் என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
வாசனையே செம்மையா இருக்குது.
ம்.
என்னப்பா? அட சொல்லுப்பா. அட வாடா. என்னப்பா? உங்க கடையில எப்பவுமே சிக்கன் ரைஸ் நல்லா இருக்கும், இன்னைக்கு நல்லாவே இல்ல. அது எப்படி நல்லா இல்லாம இருக்கும்? ரெகுலரா சாப்பிடுற எனக்கு தெரியாதா? நீ வேணா டேஸ்ட் பண்ணி பாரு. இரு பாக்குறேன்.
ஐயோ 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 ஐயோ.
நான் இவ்வளவு டேஸ்டா ஃப்ரைட் ரைஸ் போடுவேன்னு எனக்கு இப்பதான்ப்பா தெரியும். நான் தான் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல. நான் சொல்றத நம்பலல நீ?
நான் இல்ல, நான் வந்து அவன் தான்
ஏய் பிச்சு, இங்க வா. சொல்லுண்ணா, என்ன ஆர்டர்? இந்த ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் பண்ணி சொல்றதுதான் உன் ஆர்டர். சாப்பிட்ட சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நான் வந்து அப்ப அந்த பன்னெண்டாம்.
ஆஹா அண்ணா சூப்பராக இருக்குண்ணா.
அதனால வராம
இந்த ஃப்ரைட் ரைஸ் கையை கொண்டா. ஏய், இந்த ஃப்ரைட் ரைஸ் நல்லா இல்லையா உனக்கு? நான் சொல்றேன், ஏய், கஸ்டமர் முன்னாடி இப்படியா நடந்துப்ப?
இன்னும் நம்பல.
டேய் கோபால், இங்க வா. சொல்லுடா. காலைல சாப்பிட்டியாடா? இல்லண்ணா. இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டியா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் பிச்சிட்டேண்ணா.
கையை கூட செம்ம டேஸ்டா.
இப்படியெல்லாம் உசுப்பேத்தினா தான் நல்லா நல்லா இல்லாத ஃபுட்டாக நல்லா இருக்குன்னு சொல்லுவானுங்க.
நல்லா தெரியுது, வழியே இல்ல.
கஸ்டமர் கேமரா பார்த்தீங்கன்னா எப்படி பேக்கில் வாங்கிருக்கானா இந்த மாதிரி நம்ம பிரிச்சு பிடிக்கக்கூடாது.
டேய் சின்னவனே, இங்க வா.
இவன் சின்னவனா?
எப்படி எப்படி டம்மினா கண்டிப்பாக ஆக்கிட்டு
என்ன பண்ற? இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு என்ன விட்றா, நீ சாப்பிட்டு சொல்லு.
அந்த
வெள்ளக்கா
நல்ல காக்கா வந்து நம்ம வயிறு மாதிரி.
எல்லாம் ஆகாச
நான் வாட்ஸ்அப் வழி காட்டன் வழியில வந்து அவ வாட்ஸ்அப்.
ஓகே.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மனது சனிங்கா.